வேலூர் நாடாளுமன்ற தொகுதி மக்களுக்கு எனது கனிவான வணக்கங்கள். நான் உங்கள் வேலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் D.M.Kathiranand பேசுகிறேன். தேர்தலெல்லாம் முடிஞ்சு போச்சு, என்ன திடீர்னு வீடியோ போடுறாருன்னு ஆச்சரியமா பாக்குறீங்களா? அது வேற ஒண்ணும் இல்லைங்க. ஒவ்வொரு முறையும் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடப்பதற்கு முன்பு உங்களிடம் ஆலோசனைகள் கேட்பது எப்பவுமே வாடிக்கை. நீங்களும் எனக்கு அரிய பெரிய ஆலோசனைகள்லாம் நிறைய கொடுத்தீங்க. அதனால வேலூர் நாடாளுமன்றத்துல நிறைய திட்டங்களை கொண்டு வர முடிஞ்சது என்னால. குளிர்கால கூட்டத்தொடர் இந்த மாதம் 25ஆம் தேதி தொடங்க இருக்கிறது. குறிப்பிட்டு சொல்லியும் விவாதங்கள் நடைபெற இருக்கிறது. ஆகையால இந்த துறையில சார்ந்த உங்களுடைய கேள்விகளும் ஆலோசனைகளும் எனக்கு நீங்க அனுப்பி வைத்தால் கண்டிப்பாக உங்களின் குரலாக பாராளுமன்றத்தில் ஒலிப்பேன் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு, இந்த காணொலியில என்னுடைய ஆம்பூர் அலுவலக தொலைபேசி எண், விலாசம், அதே மாதிரி வேலூர்ல இருக்கக்கூடிய என்னுடைய நாடாளுமன்ற அலுவலகத்தோட கைபேசி எண், மின்னஞ்சல், தொலைபேசி எண்ணும் கொடுத்திருக்கேன். ஆகையால் அவைகளை நீங்க தொடர்பு கொண்டு உங்களுடைய அரிய பெரிய கருத்துக்களை சொன்னால் கண்டிப்பாக உங்கள் வீட்டு பிள்ளையாக.